ஏகலைவன். இது ஒரு மகாபாரத கதை. நமக்கு தெரியும், மகாபாரதத்தில் பாண்டவர்கள் ஐந்து பேருக்கும் கௌரவர்கள் நூறு பேருக்கும் பங்காளிகளாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்கும் நாட்டை பிரிப்பதில் வந்து சண்டை வருது. இவங்க ரெண்டு பேர் எதிரிகளாக இருந்தாலும் இவர்கள் எல்லோருக்குமே ஆசிரியர் துரோணர். துரோணர் எல்லாருக்குமே எல்லா வித்தையும் சொல்லித்தரார். குருவாக இருந்து எல்லா வித்தையும் சொல்லித்தரார். ஆனால் அதில் பிரதானமாக அர்ஜுனன், அதாவது விஜயன், அவன் எல்லாத்தையும் ரொம்ப சிறப்பாக கற்றுக்கிறான். அதனால் அவனுக்கு வந்து சொல்கிறதெல்லாம் கற்றுக்கிறதுனால அவனுக்கு எல்லா வித்தையும் தெரியும். துரோணர் அவனுக்கு ஒரு சிறப்பாகவே சொல்லித்தரார். இது மாதிரி கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் வித்தை சொல்லி தரும் பொழுது, வில் வித்தை சொல்லி தரும் பொழுது இதையெல்லாம் பார்த்து நிற்கிறான் ஒரு வேடுவர் குல தலைவனுடைய பையன் ஏகலைவன். அவனுக்கு அடடா, இந்த வில்வித்தையெல்லாம் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு அவனுக்கு ஆசை. அதில் ஆர்வமும் அதிகம். நாளடைவில் என்ன பண்ணான், நேராக துரோணர்கிட்ட வந்து வணங்கி, குருவே, என்னை நீங்கள் சீடனாக ஏற்றுக்கணும், எனக்கு நீங்கள் எல்லா குருவாக இருந்து எல்லா வித்தையும் கற்றுத்தரணும்னு வணங்குறான். துரோணர் என்ன செய்கிறாரு, அவன்கிட்ட நான் ராஜகுல வம்சத்திற்கு தான் சொல்லி தர்றது அப்படின்னு சொல்லி மறுத்துறார். ஏகலைவன் என்ன செய்கிறான், நேராக தன்னுடைய காட்டுக்கு போயிடறான். போயிட்டு துரோணர் மாதிரியே ஒரு சிலை செய்கிறான். அழகாக துரோணர் மாதிரி ஒரு சிலை செஞ்சு வச்சு தினமும் வணங்கி அவர் எப்படியெல்லாம் சொல்லி தருவாரோ அது மாதிரியெல்லாம் மனசில் நினச்சி பயிற்சி எடுக்கிறான். அவர் எப்படியெல்லாம் சொல்லித்தராரு, எப்படி கற்றுக்கிறது அப்படின்னெல்லாம் மனசாலேயே தினமும் பயிற்சி எடுத்து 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 சிறந்த வில்வித்தை வீரனாயிரான். நாளடைவில் பல வருஷங்கள் கழிச்சு மிகச்சிறந்த வில்வித்தை வீரனாயிரான் ஏகலைவன். ஒரு முறை துரோணர் பாண்டவர்கள் கிட்ட இருந்த ஒரு நாய் காட்டுக்குள்ளே வரும்பொழுது சிலையை அசிங்கப்படுத்த பார்க்குது. இதை பார்த்த ஏகலைவன் அந்த நாயை பார்த்து அம்பு விடுறான். நாய் ஓடிடுது. இவன் விட்ட அம்பு அந்த நாயை தொலைச்சிட்டு நல்லா தொலைச்சி எடுத்துது. அந்த நாய் அதுக்குள்ள அங்கே துரோணர்கிட்ட போய் காலடியில் விழுந்து, இந்த நாய் தொலைக்கப்பட்ட அம்பு அந்த வித்தை அர்ஜுனனுக்கு மட்டும்தானே தெரியும் அப்படின்னு துரோணர் மனசுல நினைக்கிறார். அர்ஜுனன் பார்த்துறான். அர்ஜுனனுக்கு என்னன்னா, இந்த வித்தை நமக்கு மட்டும்தானே தெரியும், குரு மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லி தந்தாரா அப்படின்னு அவனுக்கு ஒரு மனசுல ஒரு நினைப்பு. உடனே துரோணர்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசும்பொழுது துரோணர் சொல்றாரு, எப்படி நடந்தது, இந்த நாய் எங்கே போச்சு, நாம போய் பார்க்கலான்னு அர்ஜுனன் கூட்டின்னு போறார். எல்லாரையுமே பாண்டவர்களும் வராங்க. அந்த காட்டுக்குள்ளே போனால் ரொம்ப தொலைவுக்கு அப்புறம் ஒரு வேடுவன் நின்று நிற்கிறான். கிட்ட போனவுடனே அந்த வேடுவன் வந்து காலில் விழுந்து விழறான். ஏகலைவன் குருவினோட காலில் விழுந்து குருவே அப்படின்னு சொல்கிறான். உடனே நீ யார் அப்படின்னு கேட்குறான். அப்போ அவன் சொல்கிறான், குருவே, நான் வந்து உங்ககிட்ட ஒரு முறை இது மாதிரி பயிற்சி எடுக்கிறதுக்கு கேட்டேன், நீங்கள் மறுத்துட்டீங்க. அதனால் நான் வந்து உங்களை மாதிரியே சிலை செஞ்சு உங்களை வச்சு மனசார வணங்கி தினமும் வில் வித்தை பயிற்சி எடுத்தேன். அதனால் நான் வந்து பல வித்தைகளை கற்றுக்கினேன் அப்படின்னு சொல்லி வணங்குறான். அந்த நாயை தொலைச்சது நான் தான் அப்படின்னு சொல்கிறான், என்னுடைய அம்பு தான் அப்படின்னு சொல்கிறான். உடனே துரோணருக்கு மகாபாரத போரில் அர்ஜுனன் மிக சிறந்த வில்வித்தை வீரனாக இருந்தா போட்டிக்கு யாரும் இருக்கக்கூடாதுன்றதை மனசில் வச்சுக்கினேன் ஏகலைவன் கிட்ட கேட்குறார், நீ குருவேன்னு சொன்னல்ல? ஆமாம் குருவே, உங்களால் தான் நான் இத்தனையும் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். சீடன் குருவுக்கு குரு காணிக்கை தரணும் தெரியுமா வித்தை கற்றுன பின்னால்? ஆமாம் குருவே அப்படின்னா. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நான் தரேன் அப்படின்னு ஏகலைவன் துரோணர் குரு கிட்ட சொல்கிறான். குரு என்ன சொல்றாரு, உனது வலது கட்டை விரலை தா அப்படின்னு சொல்றார். ஏகலைவன் மிக சந்தோஷமா உடனே தனது வலது கட்டை விரலை அறுத்து உடனடியாக வந்தார். மனம் மகிழ்ந்து குரு போயிடுறார். வலது கட்டை விரலை இழந்தவன் மிக சிறப்பாக வில்வித்தையில் செயல்பட முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதனால அவனுடைய வித்தை அவனுக்கு பலன் தராமல் போய். இது ஏகலைவனுடைய கதை. ஆனா நமக்கு ஒரு பாடம் இருக்குது இதுல. ஏகலைவன் எப்படி இந்த வித்தையை கத்துக்கணும் அப்படின்னு பார்த்தா பல உதாரணங்கள் இப்போ சொல்லலாம், இருந்தாலும் ஒரு உதாரணம் சொல்றேன். கற்பனையில ஒரு இலக்கு வச்சு அதை நோக்கி நாம் விவேகத்துடன் வேட்கையுடன் பயிற்சியும் முயற்சியும் செய்தால் கண்டிப்பாக அந்த இலக்கை அடையலாம் என்றது இந்த ஏகலைவன் கதையிலிருந்து நாம கற்றுக்கொள்கிற பாடம். உதாரணத்துக்கு வானத்தில் பறக்க முடியுமான்னு நினைச்சாங்களா? ரைட் சகோதரர்கள் ஒரு கற்பனை செஞ்சு இது மாதிரியெல்லாம் நாம் செய்யலாம் அப்படின்னு கற்பனையால் செஞ்சு நிகழ்த்தி காட்டினாங்க.
அதனால் ஏகலைவன் கதை அப்படின்றது நம்முடைய இலக்கு, முயற்சி, பயிற்சி என்றும் வெற்றி தரும் அப்படின்றத காட்டுது.